அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த புது வருஷத்தில் எனக்கு ஒரு படம் கம்மிட்டாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். பிக் பாஸ்லேருந்து நான் வந்த உடனே மறுநாளே எனக்கு ஃபோன் வந்துச்சு. மேனேஜர் முருகேசன் சார் ஃபோன் பண்ணி, அந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ணுறோம், ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன்று, அது இன்னும் பேர் வைக்கல, வாங்க ஆஃபீஸ்க்கு வாங்க பேசணும் அப்படின்னாங்க. அப்புறம் போய் பேசினா எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வெளியில் வந்தவொடனே எனக்கு இவ்வளோ ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு படத்தை கொடுத்து என்னை வந்து சந்தோஷப்படுத்தின அந்த முழு டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் போஸ்டரில் பார்த்தேன், டைரக்டர் பேர் போட்டிருந்துச்சி நரேந்திர மோடி அப்படின்னு. என்னடாப்பா நரேந்திர மோடின்னு போட்டிருக்கு, அவர் பிரதமர் வந்து இங்கே வந்து டைரக்ஷன் பண்ண போகிறாரா அப்படின்னு எனக்கே ஒரு டவுட்டு. அப்புறம் பார்த்தாக்க டேரக்டர் பார்த்தா சின்ன பையனாக இருக்கார். என்ன அப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தா, அப்புறம் பார்த்தா இங்கிலீஷில் எழுதுனதுனால நமக்கு இங்கிலீஷ் குழப்பமாகி போச்சு. நரேந்திர மூர்த்தி அவன் பேர். நான் நான் எம் நரேந்திர எம்முன்னு போட்டிருக்கோம், நரேந்திர மோடின்னு சொல்லி படிச்சிட்டேன் நான். அந்த இயக்குனர் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி மியூசிக் டைரக்டர், இது மியூசிக் டைரக்டர் பேர் வயசு பையனாக தான் இருந்தார், பேர் ஜெரால்டு. அவர் வயசு பையனாக இருக்கார். அநேகமாக அனிருத்துக்கு டஃப்பு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப யூத்தாக இருக்கார். அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் இளையராஜான்னு போட்டுருந்துச்சி. அப்பவும் நினச்சேன், ஓஹோ மியூசிக் டைரக்டர் மறுபடியும் வந்து இளையராஜா சார் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு போல் அப்படின்னு. அவரை பார்த்தாக்கா அவரும் சின்ன பையனாக இருந்தார். என்னப்பா அது அப்படின்னு பார்த்தாக்கா அவரோட பேர்லாம் இருக்கிறாரு இளையராஜா சார் அப்படின்னு. அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். விரைவில் படப்பூஜை வந்து முடிஞ்சு இப்போ படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். நீங்களும் வந்து என்னை வாழ்த்துறோம். cool suresh அப்படின்னாலே ஒரு ஒரு பரபரப்பாக தான் இருப்பார். அந்த பரபரப்பு இந்த படத்துலேருந்து ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்த சேகர் ஜி ப்ரொடக்ஷனுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். I love you all.
நான் ஒரே ஒரு விஷயம், பிக் பாஸ்ல வந்து அந்த சாங் டாஸ்க்ல வந்து உங்களுக்கு சிம்பு சார் சாங் தான் வச்சு பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணீங்க. ஸோ வெளியே வந்த பிறகு சிம்பு சார்ட்ட பேசுங்க, சார் என்ன சொன்னாங்க? ஏன்னா சிம்பு சார் சாங்ல பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணீங்க.
இப்போது நீங்கள் இல்லை பிரதர், நீங்கள் பிக் பாஸை பற்றி கேட்குறீங்களா இல்லை சிம்பு சாரை பற்றி கேட்குறீங்களா?
ரெண்டு பேரும்
ஏன்னா பிக் பாஸை பற்றி பேசக்கூடாதுன்றது சேனலோட இது.
சிம்பு சார் பேசினாரா உங்கள்கிட்ட?
ஆ சிம்பு சார் வந்து இப்போ இங்கே இல்லை, வெளியூர் வெளிநாட்டில் இருக்கார். நான் வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் எனக்கு வாழ்த்து சொன்னார். இதுதான் சிம்பு சார் சொன்னது. மற்றபடி ஹாப்பி தான். உலகத்துக்கே தெரியுமே என் ரத்தத்தில் கலந்தது எஸ்டிஆர். அதனால் அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இன்னொரு ஒரு இந்த பட பூஜையும் தாண்டி ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டாங்க. ஆனால் சில பேர் சில தக தவறான தகவலை வந்து பரப்பிட்டு வராங்க. அதாவது கேப்டன் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது வந்து அவரது மனைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் அப்படின்னு. உண்மையிலேயே அதெல்லாம் தவறான செய்திங்க. ஏன்னா வந்து கேப்டன் அவர்களுக்கு எப்படி உதவும் மனப்பான்மை இருக்கோ அதை விட ஒரு படி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா, கேப்டன் அவர்கள் இறக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி கூட.